தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
குறு நிறுவனங்கள் அரசின் நடைமுறைகளை பின்பற்றும் சுமைகளை குறைக்கும் வகையில் ஆண்டுக்கு ஒரு கோடி ரூபாய்க்குள் வர்த்தகம் செய்தால் சட்டப்பூர்வ தணிக்கையில் இருந்து விலக்களிக்க மத்திய அரசு பரிசீலித்து வருகிறது. இதற்காக கம்பெனிகள் சட்டத்தின் நூற்று முப்பத்து ஒன்பதாவது பிரிவில் திருத்தம் கொண்டுவர மத்திய Corporate Affairs அமைச்சகம் திட்டமிட்டுள்ளதாகவும் நடக்கவுள்ள நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் இந்த சட்ட திருத்தம் நிறைவேற்றப்படக்கூடும் என்றும் கூறப்படுகிறது. இதுகுறித்து பேசிய அத்துறையின் உயரதிகாரிகள், குறு நிறுவனங்களின் தணிக்கையின் போது மிக அரிதாகவே பிரச்சினைகள் கண்டறியப்படுகிறது. இப்போதைய கம்பெனிகள் சட்டத்தின்படி தனிநபர் நிறுவனங்கள், சிறு நிறுவனங்கள், உறவினர்கள் அல்லது சிறு குழுக்கள் இணைந்த தனியார் கூட்டு நிறுவனங்கள் ஆகியவற்றுக்கும் சட்டப்படியான தணிக்கை கட்டாயமாக உள்ளது. நிதி அறிக்கைகளை தயாரிப்பது, ஆண்டு பொதுக்குழுவை கூட்டுவது, நிறுவன பதிவாளர் அலுவலகத்தில் படிவங்களை சமர்ப்பிப்பது ஆகியவற்றை செய்ய வேண்டியுள்ளது. இத்தகைய நிறுவனங்களுக்கு கட்டாய தணிக்கையில் இருந்து விலக்களிப்பது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று தெரிவித்தனர். இந்தியாவில் எம்எஸ்எம்இ துறையைச் சேர்ந்த ஒரு நிறுவனம் தொழில்துறை விதிமுறைகளை பின்பற்றுவதற்கு மட்டும் ஆண்டுக்கு பதிமூன்று முதல் பதினேழு லட்சம் ரூபாயை செலவு செய்கின்றன என்பது கவனிக்கத்தக்கது.